பாகிஸ்தான் நாடு இருக்கே, ஒரு சுயநலமான நாடு. எப்படின்னு கேக்குறீங்களா? இலங்கை போர் நேரத்துல கூட பாதிக்கப்பட்ட இலங்கை தமிழர்கள் அவர்களுக்கு ஆதரவாக உலக நாடுகள்ல பல நாடுகள் உதவிகரம் நீட்டினாங்க. ஆனா இந்த மாதிரி பாகிஸ்தான் போன்ற சில நாடுகள் உதவிகரமே நீட்டல. ஆனாலும் அங்க பாதிக்கப்பட்ட தமிழர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு போய் கூட தங்களுடைய தரத்தை உயர்த்தி ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான் கார்கில் போர்ல கூட இறந்த ராணுவ வீரர்கள் யாரு? பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய உடலை கூட வாங்கலையாம். நம்ம வீரர்கள் தான் அவர்களுக்கு மரியாதை செய்து அடக்கம் செய்தார்களாம். அப்படிப்பட்ட அவர்களுடைய நாட்டு மக்களை பத்தி கூட யோசிக்காத ஒரு சுயநலம் மிக்க நாடுதான் இந்த பாகிஸ்தான். அது தெரியாம இங்க இருக்கக்கூடிய சில சில அன்னக்காவடிகள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பிள்ளைங்கெல்லாம் பாவம், நாம வந்து அவங்கள தண்டிக்க கூடாது, இந்த போர் வந்து அங்க இருக்கக்கூடிய குடிமக்களை பாதிக்கும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாகிஸ்தான்ல கொண்டு விட்டுறணும். அப்பதான் நம்ம பாரத தேசத்தோட அருமை அந்த மாதிரி மக்களுக்கு தெரியும். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் இந்த கள்ள குடியுரிமை பெற்றவர்களுக்கு தனியா தீவுல போட்டு அடைச்சிருவாங்களாம். அதே மாதிரி நம்ம பாரத தேசத்துக்குள்ள இந்த கள்ள குடியுரிமை பெற்று உள்ள இருக்கக்கூடியவர்களை அந்தமான் போன்ற தனி தீவுல சிறையில அடைக்கணும். அப்பதான் சரி வருவார்கள். பாகிஸ்தான் நாடு இருக்கே, ஒரு சுயநலமான நாடு. எப்படின்னு கேக்குறீங்களா? இலங்கை போர் நேரத்துல கூட பாதிக்கப்பட்ட இலங்கை தமிழர்கள் அவர்களுக்கு ஆதரவாக உலக நாடுகள்ல பல நாடுகள் உதவிகரம் நீட்டினாங்க. ஆனா இந்த மாதிரி பாகிஸ்தான் போன்ற சில நாடுகள் உதவிகரமே நீட்டல. ஆனாலும் அங்க பாதிக்கப்பட்ட தமிழர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு போய் கூட தங்களுடைய தரத்தை உயர்த்தி ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான் கார்கில் போர்ல கூட இறந்த ராணுவ வீரர்கள் யாரு? பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய உடலை கூட வாங்கலையாம். நம்ம வீரர்கள் தான் அவர்களுக்கு மரியாதை செய்து அடக்கம் செய்தார்களாம். அப்படிப்பட்ட அவர்களுடைய நாட்டு மக்களை பத்தி கூட யோசிக்காத ஒரு சுயநலம் மிக்க நாடுதான் இந்த பாகிஸ்தான். அது தெரியாம இங்க இருக்கக்கூடிய சில சில அன்னக்காவடிகள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பிள்ளைங்கெல்லாம் பாவம், நாம வந்து அவங்கள தண்டிக்க கூடாது, இந்த போர் வந்து அங்க இருக்கக்கூடிய குடிமக்களை பாதிக்கும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாகிஸ்தான்ல கொண்டு விட்டுறணும். அப்பதான் நம்ம பாரத தேசத்தோட அருமை அந்த மாதிரி மக்களுக்கு தெரியும். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் இந்த கள்ள குடியுரிமை பெற்றவர்களுக்கு தனியா தீவுல போட்டு அடைச்சிருவாங்களாம். அதே மாதிரி நம்ம பாரத தேசத்துக்குள்ள இந்த கள்ள குடியுரிமை பெற்று உள்ள இருக்கக்கூடியவர்களை அந்தமான் போன்ற தனி தீவுல சிறையில அடைக்கணும். அப்பதான் சரி வருவார்கள்.